என் பேர் வந்து ஜெனித். ஆக்சுவலாக நான் மதுரை, இப்போ சென்னை வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக ஸ்ரீலங்காவில் ஸ்ட்ரக் ஆகிட்டோம். எங்களுக்கு பேசிக் நீட்லாம் அங்கே ரொம்ப கிடைக்கல. எப்போ நம்ம நியூஸ் சேனலில் போட்டு அதுக்கப்புறம் எம்பசி மூலியமாக தான் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சு. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்கள் தனியாக இண்டிகோ ஃப்ளைட்டை புக் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு டிக்கெட் எங்கள் சைட்லேருந்து எடுத்து சென்னை வந்து இறங்கியிருக்கோம் நல்லபடியாக.
வியாழக்கிழமை ஈவினிங் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம் சார். அங்கே ரியாதுலேருந்து கிளம்புனோம் வியாழக்கிழமை ஈவினிங். வெள்ளிக்கிழமை காலையில் கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக வேண்டியது. அங்கே வந்து லேண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் அது வந்து இது வெதருடைய சூழ்நிலை, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேற ஒரு ஏர்போர்ட், மத்தளங்கிற ஒரு ஏர்போர்ட், 250 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஏர்போர்ட்டில் போய் எங்களை வந்து இறக்கி விட்டாங்க. சாப்பாடு இல்லை, டீ காஃபி எதுவுமே இல்லை சார். ரொம்ப அந்த சமயம் ஒரு மன உளைச்சல்லையே வந்து காலு கையெல்லாம் வலிச்சு ரொம்ப சிரமப்பட்டோம் சார். அங்கே சரியான சாப்பாடு அந்த சமயத்தில் கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் வந்து நாங்கள் அந்த மீடியாவை அணுகினோம். மீடியாவை தொடர்பு கொண்டப்ப அவங்க நல்லா உதவி செஞ்சாங்க. இந்த விஷயத்தை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கும் மினிஸ்டர்ஸ்க்கும் மற்ற எல்லாருக்கும் வந்து வெளிப்படுத்தி காமிச்சது வந்து இந்த உங்களோட மீடியா தான்.
நியூஸ் சேனலுக்கு ரொம்ப thanks. நியூஸ் சேனலுக்கு தான்
அதுக்கு நாங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
இனிமேலிருந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டோம் சார். அவங்களோட இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு சார்.